ஹாய், டுடே எடுத்திருந்த vlog தான் இது. ஒரு 2 டேஸாக எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ஃபீவர். ஃபஸ்ட்டு ஹஸ்பண்ட்க்கு, அதுக்கப்புறம் குட்டி பையனுக்கு, குட்டி பையன்கிட்டேருந்து என்கிட்ட, என்கிட்டேருந்து இப்போ பெரிய பையனுக்கு ஸ்ட்ரிப்டாக இருக்காங்க. இதில் ஒரு ஹைலைட் என்ன தெரியுமா? இந்த 3 பேரையும் நான் தான் பார்த்துக்கணும், என்னையும் நான் தான் பார்த்துக்கணும். இதில் சமையல் பண்ணணும், எல்லாருக்கும் வந்து சுடு தண்ணி வைக்கணும், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கஷாயம் வச்சு கொடுக்கணும், டேப்லெட் கொடுக்கணும், ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு எவ்வளோ வேலை. இதில் எங்கே நம்ம ரெஸ்ட் எடுக்க முடியும்? இதுக்கு முன்னாடி வர ஃபீவர்லாம் ஓரளவு மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும், டேப்லெட் போட்டுட்டு ஓரளவு வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ஃபீவர் வந்து என்னால் சுத்தமாக தாங்கிக்கவே முடியல. படுத்தா மட்டும் போதும், சாப்பாடு வேணாம் தூக்கம் வேணான்ற மாதிரி அப்படியே படுத்தே இருக்கணும் போல் தோணுது. தூக்கமே வரமாட்டேங்குது. இது சரி, ஒரு 2 டேஸாக வந்து ஒரு நெகட்டிவ் வைப்பாகவே இருந்தது வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதில் ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளோ நாள் பிரம்ம முகூர்த்தத்தில் ஷார்ப்பாக பூஜையை முடிக்கணும்னு நினைப்பேன். அவ்வளோ ஸ்பீடாக வேலை செஞ்சுமே முடிக்க முடியாது. இவ்வளோ ஸ்லோவாக செஞ்சு பொட்டு வைக்கிறது என்ன, குலதெய்வ வழிபாடு என்ன, அப்படி செஞ்சுமே பிரம்ம முகூர்த்தத்தில் ஷார்ப்பாக பூஜையை முடிச்சிட்டேன். இதுதான் கடவுள் சித்தம்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.